அல்லிநகரம் காளியம்மன் கோவில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா சேனைத் தலைவர் மகாஜன சங்கம், சேனைத் தலைவர் வாலிபர் சங்கம் சார்பில் நான்கு நாள் திருவிழா நான்காம் தேதி இரவு ஏழு மணி அளவில் தொடங்கியது. தேனி அருகே அல்லிநகரத்தில் உள்ள அருள்மிகு காளியம்மன் திருக்கோவில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா சேனைத் தலைவர் மகாஜன சங்க தலைவர் சிவராமன் தலைமையில் நான்கு நாள் விழா தொடங்கியது. நிகழ்வின் முதல் நாளாக பச்சை மூங்கில் மரம் ஊன்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சேனைத் தலைவர் மகாஜன சங்க செயலாளர் முனீஸ்வரன், பொருளாளர் முத்தையா, துணைத் தலைவர் சக்திவேல், துணைச் செயலாளர் செல்வரத்னம், தணிக்கையாளர் சுதாகர், ஆலோசகர் குருநாதன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, மண்டப கமிட்டி நிர்வாகிகள், நிதி கமிட்டி நிர்வாகிகள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சேனைத் தலைவர் வாலிபர் சங்க தலைவர் ரமேஷ், செயலாளர் ஜெயராம், பொருளாளர் பாண்டியராஜ், துணைத் தலைவர் காமாட்சி, துணைச் செயலாளர் பாண்டிச்செல்வம், ஆலோசகர் பிச்சைமணி, செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முதல் நாள் நிகழ்ச்சியாக அம்மன் கரகத்துடன் பெண்கள் மாவிளக்கு எடுத்தல் மற்றும் கரகாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.